அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்மை காலங்களில் அதிகமாக கண்டு வரக்கூடிய இரண்டு விழாக்கள், ஒன்று பர்த்டே செலிப்ரேஷன், மேலும் வெட்டிங் டே என்ற திருமண நாளை விழாவாக கொண்டாடுவது. இதற்கு இஸ்லாத்தில் அனுமதியுண்டா என்றால் கண்டிப்பாக இல்லை என்பதாகும். ஆனால் மாற்று மத சகோதரர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் நாமும் பின்பற்றுவது ஒரு முஸ்லிமுக்கு தகுதியற்ற ஒன்றாகும். காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு நகங்களை வெட்ட வேண்டும், எவ்வாறு குளிக்க வேண்டும், எவ்வாறு உலு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு சிறிய சிறிய விஷயங்களும் கூட மிகவும் கவனமாக கற்றுத்தந்த இஸ்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் என்றோ அல்லது வெட்டிங் டே செலிப்ரேஷன் என்றோ ஏதேனும் ஒரு ஆயத்தோ ஒரு ஹதீஸோ அல்லது சஹாபாக்களின் வாழ்க்கையில் கூட பார்க்க முடியாத ஒன்றாகும். ஆனால் இன்றைய இஸ்லாமிய சகோதரர்கள் அதனை முழுமையாக கொண்டாடுகிறார்கள். இதற்கு இஸ்லாத்தில் எந்த அடிப்படையும் இல்லை என்பதாகும். முதலாவதாக பர்த்டே செலிப்ரேஷன், குழந்தைகளுக்கும் இப்போது பெரியவர்களுக்கும் கூட இந்த பர்த்டே செலிப்ரேஷன் விழாவாக கொண்டாடுகிறார்கள். அதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா என்று முதலாவதாக பார்க்கலாம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் ஒரு நபித்தோழருக்கு ஹாப்பி பர்த்டே என்ற செலிப்ரேஷன் நடத்தியதுண்டா அல்லது நடத்தச் சொன்னதுண்டா? கண்டிப்பாக இல்லை என்பதே பதிலாகும். எனவே இல்லாத ஒரு விழாக்களை கொண்டாடுவதற்கு முஸ்லிமான ஒரு நபருக்கு அதிகாரம் இல்லை என்பதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் மிக அழகாக சொல்லித் தருகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுடைய இறை தூதரின் வாழ்க்கை வழிமுறைகளில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். யாருக்கு? லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர். யார் இறைவனையும் மறுமை நாளையும் ஆசைப்படுகிறார்களோ அத்தகைய மக்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதன் பொருள், நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு செயலை எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செய்திருக்கிறார்களா அல்லது பிறர் செய்வதை அவர்கள் அனுமதித்திருக்கிறார்களா ஆமோதித்திருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அத்தகைய விழாக்களை கொண்டாடுவதற்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதாகும். மேலும் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள், வ கைருல் ஹுதா ஹுதா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைதான் மிகவும் சிறந்த வாழ்க்கை வழிமுறை என்று சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா.
விஷயங்களில் மிகவும் மோசமான விஷயம் மார்க்கத்தில் உண்டு என்று சொல்லி புதிய புதிய விஷயங்களை உள்ளே புகுத்துவதாகும். வகுல்லு பித்அத்தின் ளலாலா, எல்லா புதிய விஷயங்களும் அது வழிகேட்டின்பால் மட்டுமே இழுத்துச் செல்லும். மறுமையில் இறைவனை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், இறைவனை அதிகமாக நினைத்து வாழக்கூடியவர்களுக்கு இந்த ஹாப்பி பர்த்டே என்ற செலிப்ரேஷனோ அல்லது வெட்டிங் டே என்ற பெயரில் வரும் செலிப்ரேஷனோ இல்லை, அனுமதிக்க கூடாது. அது இஸ்லாமத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல என்பதனை விளங்க வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களில் ஒரு மனைவியின் பர்த்டே கூட செலிப்ரேஷனாக கொண்டாடியதில்லை. தம்முடைய மக்களில், குழந்தைகளில் ஒரு குழந்தையின் செலிப்ரேஷன் கூட கொண்டாடியதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் ஒரு சந்தேகம் எழலாம், அன்றைய காலத்தில் பர்த்டே செலிப்ரேஷன் இல்லையா என்று. ஏராளமாக இருந்தது. பர்த்டே செலிப்ரேஷன் உண்டு என்பதனையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். அது அன்றைய காலம் முதலே இருக்கக்கூடிய ஒரு விழாவாகும். குறிப்பாக வெள்ளையர்களிடத்திலும் ஐரோப்பா நாடுகளிலும் இது அதிகமாக செலிப்ரேஷன் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்தார்கள். எனவே அன்றும் celebration, wedding day celebration, happy birthday celebration என்று விழாவாக கொண்டாடக்கூடிய காலம் அன்று இருந்தது. அந்த காலத்தில் கூட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய குழந்தைகளுக்கோ அல்லது மனைவிமார்களின் ஏதேனும் ஒரு மனைவிக்கோ பர்த்டே என்றோ வெட்டிங் அனிவர்சரி என்றோ கொண்டாடியதில்லை. மேலும் ஏராளமான நபித்தோழர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அன்றைய காலத்தில் ஏதேனும் ஒரு நபித்தோழர் இதுபோன்று ஹாப்பி பர்த்டே என்ற செலிப்ரேஷன் கொண்டாடியதே இல்லை. சொஹாபா பெருமக்களுக்கு பிறகு முஹத்திசீங்கள், அதுபோன்று முஜ்தஹிதீங்கள் என்று ஏராளமான இமாம் பெருமக்கள், கல்வியின் கடலாகிய எத்தனையோ இமாம் பெருமக்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வாசகத்தை கூட ஹாப்பி பர்த்டே என்ற செலிப்ரேஷனோ அல்லது வெட்டிங் டே செலிப்ரேஷன் என்றோ கொண்டாடியதாக வரலாற்றில் இடமில்லை என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நபித்தோழர்கள் ஒருவருக்கு ஒருவர் மத்தியில் ஏதேனும் ஒரு ஹாப்பி பர்த்டே என்று வாழ்த்தியதாக வரலாறு இல்லை. அதுபோன்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேர குழந்தைகள் இருந்தார்கள். அவர்களுக்கும் இதுபோன்று விழா நடத்தியதாக வரலாறு இல்லை. இறை தூதரும் நபித்தோழர்களும் இமாம் பெருமக்களும் செய்யாத ஒரு விழா நம்முடைய சமுதாயத்தில் இன்று நிரம்பி வழிகிறது. அத்தகைய செயல்பாடுகளை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தியாக வேண்டும். இது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தகப்பனாரின் தாயின் கடமையாகும். வாழ்க்கையின் முன்னோடிகளில் மிகச்சிறந்த வாழ்க்கை வழிமுறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த வழியாகும். இறைவனை சந்திக்க வேண்டும், மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழக்கூடிய எந்த ஒரு முஃமினுக்கும் இந்த ஹாப்பி பர்த்டே செலிப்ரேஷனோ வெட்டிங் செலிப்ரேஷனோ அவர்கள் செய்யவே மாட்டார்கள், செய்ய விடவும் மாட்டார்கள். காரணம், இது இறைவனுக்கும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உண்டான வாழ்க்கை வழிமுறைக்கு மாற்றமான ஒன்றாகும்.
அதே நேரத்தில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற சகோதர மதங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது என்று தெளிவாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலில் மிக தெளிவாக பதிவிடுகிறார்கள். அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் தஷப்பஹ ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் மாற்று சகோதர மதங்களில் இருக்கக்கூடிய புதிய புதிய விழாக்களை கொண்டாடுகிறார்களோ, இறை தூதர் கற்றுத்தராத ஏதேனும் ஒரு விஷயத்தை மாற்று மத சகோதரர்கள் செய்வதை போன்று நாமும் செய்வதாக இருந்தால், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யாரொருவர் மாற்று மத சகோதரர்கள் செய்யக்கூடிய ஆச்சாரங்களையும் விழாக்களையும் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் ஆவார்கள். இந்த ஹதீஸின் பொருள் வாழ்க்கையின் அனைத்து வழிமுறைகளையும் அடங்கிக் கொள்ளும் என்பதாகும். என்றால் இபாதத் விஷயத்தில் மட்டுமல்ல, முஆமலாத் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில் அன்றாடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகளிலும் மாற்று மத சகோதரர்களின் செயல்பாடுகளை நாம் பின்பற்றுவோமேயானால் ஃபஹுவ மின்ஹும், அவர் அந்த சகோதர சமயத்தை சார்ந்தவர் ஆவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிகைரினா லா தஷப்பஹு பில் யஹூதி வன் நஸாரா ஃபஇன்ன தஸ்லீமல் யஹூதி அல் இஷாரத்து பில் கஃப் அஹ்ரஜஹு திர்மிதி. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் மாற்று சகோதரர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஒப்பிட்டு செய்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. மேலும் கிறிஸ்தியானிகளுக்கும் யூதர்களுக்கும் நீங்கள் ஒப்பிட்டு அந்த வாழ்க்கைகளை நீங்கள் வழிமுறைப்படுத்தாதீர்கள். ஃபஇன்ன தஸ்லீமல் யஹூதி, யூதர்களின் சலாம் சொல்வது அல் இஷாரத்து பில் கஃபி, யூதர்களின் சலாம் என்பது கைகளை கொண்டு அசைப்பதாகும். ஆனால் அதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. மாறாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாமை கொண்டுதான் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சகோதரனை வாழ்த்த வேண்டும். குறிப்பாக வனுஹிய அன தஷப்புஹி பிஹிம் ஃபி அஅயாதிஹிம், குறிப்பாக மாற்று மத சகோதரர்கள் அவர்களின் கோயில் விழாக்களில் செய்வதை போன்று செய்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. வகால அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா மன் அகாம பி அர்லில் முஷ்ரிகீன யஸ்னஉ நைரூஸஹும் வ மஹஜானிஹிம் வ தஷப்பஹ பிஹிம் ஹத்தா யமூத ஹுஷ்ர யௌமல் கியாமத்தி மஅஹும். யாரொருவர் கோயில்களில் செய்யக்கூடிய விழாக்களில் தம்மையும் பங்கிட்டுக் கொள்கிறார்களோ, யாரொருவர் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விழாக்களிலும் இவர்களும் தம்மை இணைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மறுமையில் அத்தகைய மக்களோடு எழுப்பப்படுவார் என்று அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே ஒரு நபருக்கு வாழ்த்துச் சொல்வதில் கூட நசராணிகளையும் யூதர்களையும் பின்பற்ற வேண்டாம் என்று சொன்ன இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பர்த்டே விழாக்களுக்கும் வெட்டிங் டேஸ் என்ற விழாக்களுக்கும் அனுமதி கொடுப்பார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும்.